Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. BE STRONG, நீ திடன்கொள். இந்த தொகுப்பின் மூலமாக தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வேண்டிய கிருபைகளையும் தயவையும் தேவன் பாராட்டி நடத்துவாராக. தேவ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தையில் நாம் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்திலே எழுபத்தி எட்டாவது சங்கீதம் அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஆறாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அப்பொழுது ஆண்டவர் நித்திரை தெளிந்தவனைப் போலவும் திராட்சரசத்தால் கெம்பீரிக்கிற பராக்கிரமசாலியைப் போலவும் விழித்து தம்முடைய சத்துருக்களை பின்புறமாக அடித்து அவர்களுக்கு நித்திய நிந்தையை வரப்பண்ணினார். ஆம் தேவ ஜனமே, இங்கே நாம் வாசிக்கும் பொழுது நாம் பார்க்கிறோம், தேவனாகிய கர்த்தர் நித்திய நிந்தையை அவர் வரப்பண்ணுகிறவர். யாருக்கு நித்திய நிந்தையை ஆண்டவர் வரப்பண்ணுகிறார் என்று சொல்லும் பொழுது, சத்துருக்களுக்கு நித்திய நிந்தையை அவர் வரப்பண்ணுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதான சத்துருக்கள், அவர்கள் ஒருவேளை அவர்கள் தீவிரமாய் எழும்பலாம், ஓகமாய் அவர்கள் வளரலாம், ஏகமான காரியங்கள் அவர்களோடு கூட கூட்டிக் கொண்டு பல காரியங்களை அவர்கள் செய்யலாம். இப்படி பல காரியங்கள் காணப்பட்டாலும் வசனம் சொல்லுகிறது, தம்முடைய சத்துருக்களை பின்புறமாக அடித்து. ஆண்டவர் எப்படி எழும்புகிறாரா? அப்பொழுது ஆண்டவர் நித்திரை தெளிந்தவனைப் போலவும் திராட்சரசத்தால் கெம்பீரிக்கிற பராக்கிரமசாலியைப் போலவும் அவர் விழித்து, ஒரு நித்திரையை தெளிந்து வரும்பொழுது இருக்கக்கூடியதான அந்த ஒரு ஆக்ரோஷத்தோடு கூட தம்முடைய சத்துருக்களை பின்புறமாக அவர் என்ன பண்ணுகிறார்? அடிக்கிறார். பின்புறமாக அடிக்கிறார். அவர்களுக்கு நித்தியமான நிந்தையை வரப்பண்ணுவார். நிறைய நேரங்களில் நம்ம யோசிப்பது, இவங்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க, தீங்கு செய்கிறவர்கள் நலமாய் தானே இருக்கிறாங்க, புரட்டு வாய் உள்ளவர்கள் நலமாய் தானே இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் பண்றவங்க நல்லா இருக்காங்க, சத்துருக்கள் நலமாய் தான் இருக்கிறார்கள். இல்லை, வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், அவர்களுக்கு நித்திய நிந்தையை வரப்பண்ணுவார்.
அவர்களுக்கு நித்திய நிந்தையை வரப்பண்ணுவார். தேவஜனமே, தேவனாகிய கர்த்தர், தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் சத்துருக்களாய் எழும்பி காணப்படுகிறார்களோ உங்களுடைய வாழ்க்கையில் சீக்கிரத்திலே காணும் விதமாக நித்தியமான நிந்தையை அவர் வரப்பண்ணுவார். நித்தியமான நிந்தையை அவர் வரப்பண்ணுவார். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தருக்காக எழும்புங்க. வாழ்க்கை கர்த்தருக்குள்ளே கட்டி எழுப்பப்படட்டும். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் கிரியை செய்வீராக, கிருபையாய் நடத்துவீராக. அவர்களுக்கு நித்திய நிந்தையை வரப்பண்ணுவேன் என்று சொன்னீரே. உன்னுடைய வாழ்க்கையில் எழும்பி வருகிற சத்துருக்கள் அந்த இடத்திலே அவர்கள் அவமாய் போகத்தக்கதாக நித்தியமான நிந்தை அவர்களை பற்றி கொள்ள நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்காக மனமிறங்கும், அவர்களை எழும்ப பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, தம்முடைய சத்துருக்களை பின்புறமாக அடித்து அவர்களுக்கு நித்தியமான நிந்தையை வரப்பண்ணுகிறவர், விடுதலையை தருகிறவர், உங்களை தூக்கி நிறுத்துகிறவர். God bless you. God bless you.